அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். ஆடி அமாவாசை அன்று முன்னோர்களின் ஆத்மாக்கள் பூமிக்கு வந்து தங்கள் சந்ததியினருக்கு ஆசி வழங்குவதாக நம்பப்படுகிறது. இந்த நாளில் மறைந்த உறவினர்களுக்கு தர்ப்பணம் மற்றும் பித்ரு பூஜைகள் செய்து அவர்களின் ஆன்மா சாந்தியடையவும் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கவும் மக்கள் வழிபாடு செய்கிறார்கள். ஆடி அமாவாசை என்பது தென்னிந்தியாவில் தமிழர்களால் கொண்டாடப்படும் ஒரு முக்கியமான பண்டிகை. ஒரு வருடத்தில் வரும் மிக முக்கியமான அமாவாசைகள்ல ஆடி அமாவாசையும் ஒன்றாகும். முன்னோர்களை வழிபட்டு அவர்களின் ஆசியை பெறுவதுடன் பித்ரு தோஷம், பித்ரு சாபம் ஆகியவற்றில் இருந்தும் அதனால் ஏற்படும் பலவிதமான துன்பங்களில் இருந்தும் விடுபடுவதற்கு ஏற்ற மிக சிறப்பான நாள் ஆகும். அன்று முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்துவது வழக்கம். சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் இருக்கும்போது அமாவாசை வருகிறது. இந்த 2025ஆம் ஆண்டு ஆடி அமாவாசை ஜூலை 24ஆம் தேதி வருகிறது. முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற இது மிகச் சிறந்த நாளாக கருதப்படுகிறது. ஆடி அமாவாசை அன்று சூரியன் மற்றும் சந்திரன் ஒன்று சேர்கிறார்கள். இதனால சந்திரனின் சக்தி அதிகமாக இருக்கும். அன்று முன்னோர்கள் பித்ரு லோகத்திலிருந்து பூமிக்கு வந்து தங்களின் சந்ததியினரை ஆசீர்வதிப்பதாக நம்பப்படுகிறது. அதனால அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் முக்கியம். இந்த சடங்குகள் செய்வதால் குடும்பத்தில் அமைதி நிலவும், முன்னோர்களின் சாபங்கள் நீங்கும். தமிழ்நாட்டில் ராமேஸ்வரம், திருச்சி, அம்மா மண்டபம், திருச்செந்தூர், ஈரோடு, கூடுதுறை உள்ளிட்ட கடல் மற்றும் நதிகள் உள்ள இடங்கள்ல மக்கள் தங்களின் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுத்து பித்ரு கடன் நிறைவேற்றுகிறார்கள். தர்ப்பணம் என்பது முன்னோர்களுக்காக செய்யப்படும் ஒரு சிறப்பு சடங்கு ஆகும். மக்கள் நதிக்கரைகள், கடற்கரைகள் அல்லது கோவில்களுக்கு சென்று இந்த சடங்கை செய்கிறாங்க. தர்ப்பணத்துல தண்ணீர், எள், அரிசி போன்றவற்றை முன்னோர்களுக்கு அர்ப்பணிப்பாங்க. மந்திரங்கள் சொல்லி அவர்களை வணங்குவாங்க. இதனால முன்னோர்கள் சந்தோஷமாக ஆசீர்வாதம் பண்ணுவாங்க என்று நம்பப்படுகிறது. ஹோமம் என்பது மூலிகைகள் மற்றும் காய்ந்த பொருட்களை நெருப்புல போட்டு செய்யும் ஒரு சடங்கு. இதனால் கெட்ட சக்திகள் விலகி நல்ல சூழ்நிலை உருவாகும். முன்னோர்களும் சந்தோஷப்படுவார்கள். இதனால் ஆடி அமாவாசை அன்று ஹோமங்கள் போன்ற புனித சடங்குகளும் செய்யப்படுவது உண்டு.
ஆடி அமாவாசை அன்று தானம் செய்வது மிகவும் நல்லது. ஏழைகளுக்கு உணவு, உடை போன்றவற்றை கொடுக்கலாம். காகம் மற்றும் பிற விலங்குகளுக்கு உணவு அளிப்பது மிகவும் முக்கியம். ஏனென்றால் அன்று முன்னோர்களின் ஆத்மாக்கள் அவற்றில் இருப்பதாக நம்பப்படுகிறது. விரதம் இருந்து சிவன் மற்றும் பார்வதி தேவியை வணங்கலாம். சிவன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. ஆடி அமாவாசை அன்று மாலையில் வீட்டில் முன்னோர்களுக்காக தனியாக ஒரு விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. முடிந்தவர்கள் அருகில் உள்ள கோவில்களுக்கு சென்று முன்னோர்களுக்காக விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. இது அவர்களுக்கு மோட்சத்தை தரும் என்று நம்பப்படுகிறது. சூரிய உதயத்திற்கு முன்பு எழுந்து குளித்து உடலையும் மனதையும் சுத்தமாக வைத்து கொள்ளுங்க. வீட்டை சுத்தம் செய்து தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும். முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக முடிந்தவர்கள் அரை நாள் விரதம் இருக்கவும். பித்ரு தர்ப்பணம் செய்பவர்கள் அதற்கு தேவையான ஏற்பாடுகளை முன்னரே செய்து கொள்ளுங்க. வீட்டில் புரோகிதர் வைத்து தர்ப்பணம் கொடுக்கலாம். அப்படி முடியாதவங்க எளிமையாக எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபாடு செய்யுங்க. பிறகு சூரிய பகவானை பார்த்து வணங்கிவிட்டு வழக்கமான வேலைகளை செய்யலாம். முன்னோர்களை வணங்குவதற்கு எளிய சைவ உணவுகளை தயார் செய்யுங்க. அந்த உணவை வாழை இலையில வைத்து முன்னோர்களுக்கு படைங்க. அவர்களின் புகைப்படத்திற்கு புதிய ஆடைகள் வைத்து வணங்குங்க. காகம் அல்லது பசுவுக்கு உணவு கொடுங்க. அவர்கள் உங்கள் காணிக்கைகளை முன்னோர்களின் உலகத்திற்கு எடுத்துச் செல்வதாக நம்பப்படுகிறது. எல்லா சடங்குகளையும் முடித்த பிறகு தயார் செய்த உணவை நன்றியுடனும் பக்தியுடனும் சாப்பிடுங்க. இந்த 2025ஆம் ஆண்டு ஆடி அமாவாசை ஜூலை 24ஆம் தேதி வியாழக்கிழமை வருகிறது. அன்று அதிகாலை 3:06 மணிக்கு துவங்கி ஜூலை 25ஆம் தேதி அதிகாலை 1:48 வரை அமாவாசை திதி உள்ளது. அன்று வியாழக்கிழமை என்பதால் காலை 6 முதல் 7:30 வரை யமகண்டமும் பகல் 1:30 முதல் 3 வரை ராகு காலமும் உள்ளது. இதனால் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பவங்க காலை 7:30 மணிக்கு பிறகு கொடுப்பது சிறப்பு. அதே போல பகலில் படையலிட்டு முன்னோர்களுக்கு படைத்து வழிபாடு செய்பவங்க பகல் 1:30 மணிக்கு முன்பாக படைத்து விடுங்க. ராகு காலம் யமகண்டம் நேரத்தில் முன்னோர் வழிபாடு செய்வதை தவிர்ப்பது நல்லது. இந்த ஆண்டு ஆடி அமாவாசை வியாழக்கிழமையுடன் இணைந்து புனர்பூசம் நட்சத்திரத்தில் வருகிறது. புனர்பூசம் நட்சத்திரத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். அவருக்குரிய நட்சத்திரமும் கிழமையும் இணைந்து வரும் நாளில் வருவதால் இந்த ஆடி அமாவாசையில குரு பகவானையும் வழிபாடு செய்யுங்க. மங்கள காரியங்களில் இருக்கும் தடைகள் விலகும். அதே போல புனர்பூசம் நட்சத்திரத்திற்குரிய தெய்வம் ஸ்ரீராமபிரான். அவர் சூரிய குலத்துல தோன்றியவர். சூரிய பகவான் தந்தை வழி உறவுகளுக்கு காரணமானவர். அதனால் இது மிகவும் விசேஷமான ஆடி அமாவாசையாக கருதப்படுகிறது.
ஸோ நாளை ஆடி அமாவாசை அன்று இது போல விரதம் இருந்து முன்னோர்களின் ஆசி பெற்று நலமாக வளமாக ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.